ம். என்ன? ஆ ஆ எடுத்தாச்சு. ம்.
நம்ம வயல்
ம்.
நண்டுலாம் வருமா? நண்டு பிடிக்கலாம் பார்க்க முடியும்.
நல்லா தான் இருக்குது. எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது. வெயில் இன்னும் அடிக்க அடிக்க இன்னும் ஃபோர்ஸாக வரும்.
விவசாய சொந்த பந்தங்களுக்கு எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். நீங்கள் போர்வெல் பண்ணுறப்ப அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போர்வெல் பண்ணிவிட்டு இந்த வாட்டர் ப்ளஸ்ஸிங் பண்ணுற இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பொதுவாக அந்த மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இது போன்றதான மாவட்டங்களில் போர்வெல் பண்ணுறதுக்காக நிறைய எக்ஸ்பென்ஸோட அந்த போர்வெல் பண்ணுற வேலையை செய்வாங்க. ஸோ அந்த கூழாங்கல், அந்த பைப் இறக்கிறது எல்லா விஷயமும் அதிகப்படியான செலவோடு தான் ஒரு போர்வெல் பண்ண முடியும். இந்த இடத்துலையும் போர் போட்டு பைப் இறக்கி வாட்டர் ப்ளஸ்ஸிங்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்கள் அடுத்த நாளே எங்களோட இன்ஸ்டாலேஷனுக்காக சைட்டுக்கு போயிட்டோம். இந்த இடத்துல சுற்றிலும் வயக்காடு. ஸோ சைட்டுக்கு மெட்டீரியல் எல்லாமே அவங்களோட டிராக்டரில் தான் சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி எங்களோட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை தொடங்கி ஈவினிங்க்கு உள்ள அந்த ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு நாள் தினமாக எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல வேலை முடித்து கொடுத்து தண்ணி அவுட்புட் எடுத்து கொடுக்குறதான ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். மிகவும் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல mono crystal panel half cut cells பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ஃபைவ் ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோட்டூர் அப்படின்றதான இடத்துல தான் இந்த ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். நூறு அடியில் மோட்ரு வச்சுருக்கிறோம். ஐந்து ஹெச்பி அப்படின்ற மாதிரி மூணு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்ல ஃபுல் ஃபோர்ஸான வாட்டர் அவுட்புட்டை எடுத்து கொடுத்து இந்த ப்ராஜெக்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் ஸ்ட்ரக்சர் அமைப்பு. இந்த இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குற இந்த வாட்டர் அவுட்புட் அப்படின்றது ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நூறு அடி ஆழத்துலேருந்து ஐந்து ஹெச்பி அப்படின்ற மாதிரி ஆறு எட்டு அடி தூரமாக விழக்கூடிய நல்ல வாட்டர் ஃபோர்ஸ் இருக்குது.
என்ன? ஆ.
இந்த இடத்துல கஸ்டமர் மற்றும் அவங்களோட உறவினர்கள் எல்லாத்துக்குமே பயங்கர மகிழ்ச்சி. நல்ல ஃபோர்ஸான வாட்டர் டெலிவரி சோலார்லேருந்து கிடைக்கிது அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சிகரமாக காணப்பட்டாங்க. இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். பொதுவாக டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடியதான இடங்கள் எல்லா இடங்கள்லையுமே குறைவான டெப்த்துக்கு தான் போர்வெல் பண்ணுறாங்க. ஸோ போர்வெல்லில் அதிகப்படியான வாட்டர் கிடைக்கும். அதாவது கிணத்துலேருந்து கிடைக்கக்கூடியதான வாட்டர் டெலிவரி போர்லேருந்து எடுத்துக்க முடியும். அதே நேரத்தில் ஏக்கர் கணக்கில் நெல் விவசாயத்துக்கு பயன்படக்கூடியதான வாட்டர் டெலிவரி கொடுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல நல்ல ஃபோர்ஸான வாட்டர் டெலிவரி ஐந்து H P solar water pump installation ரெண்டு இன்ச்சு டெலிவரின்ற மாதிரி நல்ல அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off program இருக்குது. மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். அதுபோக மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, இது போன்றதான அனைத்து சிறப்பு அம்சங்களோட ஏ டு செட்டு ஃபுல்ஃபில்லாக இந்த இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இது போலவே உங்களோட விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய போர்வெலுக்கும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா, நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பதற்கு நீங்கள் kaytech solar எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.